ஜம்மு காஷ்மீருக்கு மீண்டும் மாநில தகுதி வழங்கும் வகையில் சட்ட திருத்தம் கொண்டுவரக்கோரி பிரதமர் மோடிக்கு ராகுல் காந்தி கடிதம். திண்டுக்கல் மாவட்டத்தில் சட்டவிரோத குவாரிகள் செயல்படுவதை தடுக்க வேண்டும்- மாவட்ட ஆட்சியருக்கு உயர்நீதிமன்ற மதுரை கிளை ஆணை. ஜூலை இருபத்தி ஏழாம் தேதி பிரதமர் மோடி தமிழகம் வருவதையொட்டி திருச்சி வானூர்தி நிலையத்தில் முன்னேற்பாடுகள் மற்றும் கண்காணிப்பு தீவிரம். பாட்டாளி மக்கள் கட்சியின் முப்பத்தி ஏழாவது ஆண்டு விழாவையொட்டி கட்சி கொடியேற்றினார் மருத்துவர் ராமதாஸ். தலைவர்கள் சிலைக்கு மரியாதை. தமிழக மக்களை காப்பாற்றும் அரண் பாமக என anbumani ramadoss உறுதி. ஆட்சி அதிகாரத்தில் உரிமையை வெல்வோம் என சூளுரை. திருச்சியில் புதிய பேருந்து நிலையம் திறப்பு. மத்திய பேருந்து நிலையம் மூடப்படுவதால் ஆயிரத்திற்கும் மேற்பட்டோரின் வாழ்வாதாரம் பாதிப்பு. கேரள மாநிலம் பாலக்காட்டில் மேலும் ஒருவருக்கு நிஃபா வைரஸ் பாதிப்பு. நலவாழ்வு துறையினரின் கண்காணிப்பு தீவிரம். ரஷ்யாவுடன் வர்த்தகம் செய்தால் கடும் விளைவுகளை சந்திக்க நேரிடும். இந்தியா உள்ளிட்ட நாடுகளுக்கு நேட்டோ கூட்டமைப்பு மிரட்டல். நீலகிரி, கோவை, சென்னை, செங்கல்பட்டு, திருவண்ணாமலை உட்பட பதினோரு மாவட்டங்களில் நாளை கனமழைக்கு வாய்ப்பு. வானிலை நடுவம் தகவல். கிருஷ்ணகிரி கே ஆர் பி அணையிலிருந்து பாசனத்திற்கு தண்ணீர் திறப்பு. ஒன்பதாயிரம் ஏக்கர் நிலங்கள் பாசன வசதி பெற ஏற்பாடு.